அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நடைபெறும் சிபி ஐஏஎஸ் அகாடமி கருத்தரங்கில் அடியேனும் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிபி ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குனர் மற்றும் இந்நிகழ்வை தலைமையேற்று நடத்துகின்ற அரங்க கோபால் அவர்களுக்கும், அன்பு நண்பர் அருமை கவிஞர் கோவை வெண்ணிலா மன்றத்தின் நிறுவனர் திரு கவியகம் மணிவண்ணன் அவர்களுக்கும், கடவுள் வாழ்த்து பாடிய திருமதி ஈஸ்வரி ரமேஷ், கருத்துரைக்க வந்திருக்கும் அறிஞர் பெருமக்கள் கவிஞர் விநாயக சுந்தரி, கவி ரசிகை கற்பகம் தங்கபாண்டியன் மற்றும் கவிஞர் சே சுஜாதா அவர்களுக்கும், அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆருயிர் நண்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்தரங்க தலைப்பு தொடங்குவோம் தொடர்வோம். தமிழ் வணக்கம். அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, புன்னகை சிந்தி புவியெங்கும் வாழ்பவளே, இன்பச் சுவையாக இனிய மொழி ஈன்றவளே, அன்புடன் வணங்குகின்றேன் அன்பனுக்கு அருள்வாயே. நம் முன்னோர்கள் தொடங்கியதை தொடராமல் விட்டதனால் பற்பல இன்னல்கள் பல வகையில் பட்டு வருகின்றோம். ஒன்றா இரண்டா சொல்வதற்கு, இயற்கையை பாதுகாத்து இன்பமாக வாழ்வதற்கு பற்பல வழிமுறையை வகுத்து தொடங்கி வைத்தார் அக்கால முன்னோர்கள். பஞ்சபூதங்களின் பிடியில் நாம் சிக்காதிருக்க பல வழிகளை நமக்கு ஆரம்பித்து தொடங்கி வைத்ததை நாம் தொடராமல் விட்டுவிட்டோம். இயற்கை சூழலில் இருந்த அனைத்தையும் தொடர்ந்து காக்காமல் அழித்து ஒழித்ததனால் அல்லல் படுகின்றோம் அனைவரும் இப்போது. அறிவியல் மேதை ஐயா அப்துல் கலாம் கூறியதையும் வாழ்வியல் பற்றியும் அறிவியல் பற்றியும் எத்தனையோ கருத்துக்களை அவர் கூறியதையும் அரிதாகத்தான் கடைபிடிக்கின்றோம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று வாசகத்தை மட்டுமே வாயார கூறுகின்றோம். மண் வளத்தையும் காக்க தவறிவதனால் பற்பல இன்னல்களையும் படிப்படியாய் அனுபவித்து வருகிறோம். செடி வைத்தவன் நீர் ஊற்றுவான் என்ற பழமொழி பேசியே பாழாகி போனோம் நாம். இனிமேலாவது இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு முன்னோர்கள் தொடங்கியதை முறையாக நாம் தொடர்வோம்.
புத்தாண்டு பிறந்தாலே புது புது சிந்தனைகள் அனைவருக்கும் உதிக்கும், ஆழ்மனதும் இனிக்கும். விளையாட்டு முதற்கொண்டு வித்தியாசமாகவும் விவேகமாகவும் பற்பல சிந்தனைகள் நமக்குள்ளே ஊற்றெடுத்து பெருக்கும். வயதுக்கு ஏற்றபடியும் வயோதிகத்திற்கு ஏற்றபடியும் இச்சிந்தனைகள் வரலாம். சிறுவர் பருவம். சிறுவர் பருவத்து சிந்தனைகள் வேண்டாம் என விட்டு விடுவோம். அவர்களுக்கு சிந்திக்க தெரியாது, சிந்திக்கவும் தோன்றாது. பதின்ம பருவம். பார்த்ததெல்லாம் ஆசைப்படும் பருவம். பக்குவம் இருக்காது, புத்தியும் அலைபாயும். எல்லாம் தெரிந்தது போல் எப்போதும் நினைத்திருக்கும். தொடங்கவும் தெரியாது, தொடரவும் முடியாது. வாலிப பருவம் முதல் வயோதிக பருவம் வரை மிகவும் பொறுப்பு வாய்ந்த பருவம். எதையும் புரிந்து தெரிந்து தேர்வு செய்யும் பருவம். கற்றதைக் கொண்டு மற்றதை தேடும் பருவம். பெற்றோரை கூட பேணி காக்கும் பருவம். படித்து முடித்து வேலை தேடி படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைத்த பின்பு சொந்த பந்தம், திருமணம், பிள்ளைகள், அவர்களின் படிப்பு, வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்ற பலவித போராட்டங்களுக்கு இடையில்தான் வாழ்க்கை எனும் வண்டியை ஓட்டியாக வேண்டும். 40-50 வயதான பிற்பாடும் பற்பல சிந்தனைகள் தோன்றத்தான் செய்கிறது. அந்த சிந்தனைகளை செயலில் கொண்டு வந்து தொடர்ந்து செய்தால்தான் அனைத்தும் நன்கு அமையும். தொடங்குதல் யாருக்கும் எளிதாம், அஃது தொடர்வதே என்றும் அரிது. இது குறள் அல்ல, அடியேனின் குரல். எந்த ஒரு விடயத்தையும் நன்கு யோசித்து ஆரம்பம் முதற்கொண்டு முடிவு வரை முழுமையாக அலசி ஆராய்ந்து இறுதி வரை நாம் கடைபிடித்து தொடர முடியுமா என்று கவனித்து அதன் பிறகு அதில் இறங்குதல் மிகவும் நன்று. வள்ளுவனின் வாக்குப்படி செய்யத்தக்க காரியத்தை ஆராய்ந்து செய்வது சாலச் சிறந்தது. தெரிந்து செயல்வகை என்ற அதிகாரத்தில் கூறியுள்ளது போல தொடங்குவதற்கு முன் அனைத்து விதத்திலும் ஆராய்ந்து தொடங்கினாலே இறுதி வரை அதை தொடர்ந்து செய்திட முடியும் என்பதை மனதில் கொண்டு அதில் இறங்க வேண்டும். மேலும் நல்லதை தொடங்க நாள் கிழமை பார்க்காமல் ஒவ்வொரு நாளும் நமக்கானது என்று எண்ணி இறங்குதல் வேண்டும். தொடக்கம் நன்றாக அமைந்தால் முடிவும் நன்றாக இருக்கும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும்.
முதலில் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல பல கருத்துக்களை நாளும் கூறி நல்லபடி வளர்த்தால் அவர்களின் பிற்காலம் பிரகாசமாக இருக்கும். நன்மை தீமைகளை புரிய வைத்து நல்ல பழக்கத்தை கடைபிடித்து வளர்த்தோமானால் அவர்களுடைய வாழ்க்கையும் என்றும் இனித்திருக்கும். இயற்கையை போற்றி பாதுகாக்கும்படியும் இயற்கையுடன் இணைந்து நாமும் வாழ்ந்து அவர்களையும் பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி வளர்த்தால் இயற்கையும் செழித்தோங்கும், இவ்வுலகம் செழித்திருக்கும். பிள்ளைகள் என்பது வெள்ளை காகிதம் போல, அவர்களை ஓவியம் ஆக்குவதும் குப்பையில் போடுவதும் நம் கையில் தான் உள்ளது. அவர்களுக்கு ஒரு சில சிந்தனைகள் உயர்ந்தோங்கி வளர முதலில் நாம் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்லதாய் துவக்கி வைத்தால் அவர்கள் தொடர்ந்து அதை சரியாக செய்து நாட்டையும் முன்னேற்றுவார்கள். இயற்கை பாதுகாப்பு, விஞ்ஞான வளர்ச்சி, அன்பு, அறம், நியாயமும் தர்மமும், நேர்மை, ஒற்றுமை, சமுதாய முன்னேற்றம், சமத்துவம், பெண்ணியம், மதச்சார்பின்மை போன்றவைகளை நம் பிள்ளைகளுக்கு சிறுவயது முதற்கொண்டே கற்றுக் கொடுத்து துவங்கி வைத்தால் பசுமரத்தாணி போல் அவர்கள் மனதில் அனைத்தும் பதியும். அவர்கள் தொடர்ந்து அதை நடத்தி வருவார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கையும் மேம்படும். நல்ல பழக்கங்களை நாளை முதல் தொடங்கலாம் என்று எண்ணாமல் இன்றே அப்பழக்கங்களை தொடங்கி இறுதி வரை தொடர்வோம் என்று சபதம் ஏற்போம். இயற்கையை மதித்து இன்பமாய் வாழ்வோம். நல்லதை துவங்குவோம். நாளும் நாம் தொடர்வோம். எமக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.